பாராளுமன்ற தேர்தல் முடிந்த கையோடு இண்டி கூட்டணி இடம் தெரியாமல் அழிந்து வருகின்றது. அதன்பின் நடைபெற்ற ஹரியானா சட்டமன்ற தேர்தல் மற்றும் உத்தரப்பிரதேச இடைத்தேர்தல் உள்ளிட்டவைகளில் காங்கிரஸை ஆம் ஆத்மி மற்றும் சமாஜ்வாதி கட்சிகள் கழற்றிவிட ஆரம்பித்தனர். அதன் தொடர்ச்சியாக டெல்லி சட்டமன்ற தேர்தலில் காங்கிரசுக்கு ஆதரவு வழங்காமல் ஆம் ஆத்மிக்கு ஆதரவுகளை வழங்கி பிற கூட்டணி கட்சிகள் காங்கிரசுக்கு அல்வாவை கொடுத்திருக்கின்றனர். இது ஒருபுறம் என்றால், இண்டி கூட்டணியில் முக்கிய தலைவராக இருந்த உமர் அப்துல்லா சில நாட்களுக்கு முன்பு தெரிவித்த கருத்து கவனம் பெற்றது. அவர் கூறியதாவது: இண்டி கூட்டணி மக்களவை தேர்தலுக்கு மட்டும்தான் என்றால் இதனை கலைத்து விடலாம், நாம் தனித்தனியே பணியாற்றலாம். என் நினைவில் உள்ளவரை கூட்டணிக்கான கால வரம்பு எதுவும் நிர்ணயிக்கவில்லை. கூட்டணியின் முக்கியமான தலைமை, கட்சி அல்லது எதிர்கால உத்திக்கான கொள்கை மற்றும் இண்டி கூட்டணி தொடர்கிறதா என்பதில் தெளிவில்லை என்று கூறியிருந்தார். மேலும் அவர் மத்திய அரசுடன் சுமூக போக்கை கையாண்டு வருவது காங்கிரஸையே எரிச்சலடைய செய்திருக்கிறது. இந்த நிலையில் தனியார் செய்தி நிறுவனத்திற்கு விரிவாக பேட்டியளித்த உமர் அப்துல்லா, மத்திய அரசுடன் அரசியல் செய்யாமல் எப்படி உறவு பேணுதல் வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக பல ஆழமான கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். அவர் கூறியதாவது: நான் மத்திய அரசுடன் மென்மையான போக்கை கடைபிடிக்கவில்லை. பாஜக செய்யும் அத்தனையையும் ஏற்றுக்கொள்கிறோம் என்று அர்த்தமில்லை. ஜம்மு காஷ்மீர் முன்னேற வேண்டும், வளர்ச்சி உருவாக வேண்டும், மாநில அந்தஸ்து மீட்கப்பட வேண்டும். மோதல் போக்குக்கு அவசியம் இல்லாத இடத்தில் நான் அதனை கடைபிடிக்க வேண்டுமா? ஒரு தள்ளுமுள்ளு வந்தால் அது தவிர்க்க முடியாமல் நடக்கும். ஒருவரை ஏன் விரோதத்துடனேயே அணுக வேண்டும்? உண்மை எது என்றால், நான் பிரதமர், உள்துறை அமைச்சரை சந்தித்தபோது அவர்கள் வெளிப்படையாகவே இது மக்களின் தீர்ப்பு, அதனை நாம் ஏற்க வேண்டும், நாங்கள் ஆட்சியை வழிநடத்த முழு ஆதரவையும் உதவியும் செய்வோம் என்றனர். எனவே விரோதத்துக்கான எந்த ஒரு காரணத்தையும் அவர்கள் வழங்காத போது நான் ஏன் மோதலை தேர்வு செய்ய வேண்டும் என்று கூறினார். ஒரு மாநில அரசு மத்திய அரசிடம் எப்படிப்பட்ட இணக்கமான போக்கை கையாள வேண்டும், அதன் மூலம் மாநிலத்திற்கு தேவையான விஷயங்களை செய்து கொள்ள வேண்டும் என்பதற்கு உதாரணமாக சந்திரபாபு நாயுடு மற்றும் உமர் அப்துல்லா திகழ்கின்றனர். ஆனால் தமிழகம் வெற்று அரசியல் லாபத்திற்காக மத்திய அரசை மத்திய அரசாக பார்க்காமல் பாஜகவாக பார்த்து கொண்டு மோதல் போக்கை கையாளுகிறது. இதனால் தமிழகத்தில் மத்திய அரசு திட்டங்களின் பயனாளிகள் பாதிப்படைகின்றனர். அதற்கு தக்க உதாரணம் விஸ்வகர்மா மற்றும் ஆயுஷ்மான் பாரத் உள்ளிட்ட திட்டங்கள் இருக்கின்றது. ஆகையால் தமிழக அரசு இம்மியளவு பிரயோஜனம் இல்லாத அரசியலை கைவிட்டு மாநில மக்களின் நலனுக்காக மத்திய அரசிடம் இணக்கத்தை உருவாக்க வேண்டும் என அரசியல் வல்லுநர்கள் கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.